அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து ஜெர்மன் தமிழருவி வானொலி நேயர்கள் அனைவருக்கும் சிவகாமி சண்முக சுந்தரத்தின் தமிழ் வணக்கம். நைனே விஜயனையா வணக்கம்.
வணக்கம். வணக்கம் அம்மா, வணக்கம். எப்படி இருக்கீங்க?
சசிகலா அம்மா வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
ஆமா, நீங்க?
நல்லா இருக்கிறோம். நீங்கள்?
நானும் நலமாக இருக்கிறேன்.
நன்றி அம்மா.
நன்றி.
நன்றி.
காலம் பொன் போன்றது. காலம் பொன் போன்றது. காலம் என்பது நேர இடைவெளி, நேரம் தவறாமல் வாழ்ந்து குதூகலி. கடந்த காலம் நம் கையில் இல்லை, எதிர்காலம் நம் கனவுகளின் எல்லை. நிகழ்காலமே நிதர்சனம், வாழ்ந்திடு இக்கணம். நிகழ்காலமே நிதர்சனம், வாழ்ந்திடு இக்கணம். எவரும் உணர்வதில்லை முக்காலமும், அதை மறவாதே எக்காலமும். அனைவருக்கும் கிடைத்திருப்பது 24 மணி நேரம், மாற்ற முடியாதே எவரும் பேசி பேரம். இந்த நொடி எந்நாளும் திரும்பாதே, தவறவிட்டு பின்னாலே வருந்தாதே. இந்த நொடி எந்நாளும் திரும்பாதே, தவறவிட்டு பின்னாலே வருந்தாதே. நீ கழித்த நேரம் உனக்கான செலவாக எப்பொழுதும் ஈட்ட முடியாது, கிடைக்காது மலிவாக. நீ கழித்த நேரம் உனக்கான செலவாக எப்பொழுதும் ஈட்ட முடியாது, கிடைக்காது மலிவாக. சில நேரங்களில் பல சிந்தனைகள், நேரத்தை எப்பொழுதும் செய்யாதே நிந்தனைகள். நேரம் தவறாமை நமக்கான பழக்கம், நாளும் பின்பற்று அது நம் வழக்கம். நேரம் தவறாமை நமக்கான பழக்கம், நாளும் பின்பற்று அது நம் வழக்கம். என்றும் கொள்ளாதே மனதில் கலக்கம், ஏற்பாய் அதுவே நிலையான ஒழுக்கம். காலம் பொன் போன்றது, கழிந்தால் கை சேராதது. காலத்தை ஒருபோதும் சேமிக்க முடியாதே, சரியாக பயன்படுத்து வீணாக செலவழிக்காதே. பொன்னின் மதிப்பு கூடிக்கொண்டே இருக்கும், காலத்தின் மதிப்பு குறைந்து கொண்டே இருக்கும். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், காலத்தை மதிக்க கற்றுக்கொள். காற்றுள்ள போதே தூற்றிக்கொள், காலத்தை மதிக்க கற்றுக்கொள். காலம் கருதி என்னுடைய கவிதையை நிறைவு செய்கின்றேன். வாய்ப்பளித்த ஜெர்மன் தமிழருவி வானொலிக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளர் நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் அன்பு சகோதரி சிவகாமி சண்முகசுந்தரம்.
ஆமாம், காலத்தை சேமிக்க முடியாது. காலத்தை கடத்தி விட்டால் திரும்பவும் அது வராது. அருமையாக அந்த காலம் என்ற கவிதையோடு இணைந்திருந்தார் கவிஞர் சிவகாமி சண்முகசுந்தரன். நன்றியம்மா. தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பிங்களம்மா. நன்றி, வணக்கம்.